இலங்கையில் நடக்கிற இந்த பிரச்சனையை பற்றி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டுருக்கிறோம். இப்போது வர்ற செய்திகள், பார்க்குற ஃபோட்டோஸ் இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் என்னுடைய நற்பணி இயக்கத்தில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து சென்னையில் மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாக இப்போ வந்து சொன்னாங்க, கிட்டத்தட்ட 37 இடத்துல இப்போ உண்ணாவிரதம் நடந்துக்கிட்டு இருக்கு.
அதனால நிச்சயமா போர் நிறுத்தம் ஒரு முடிவுக்கு வரும். அங்க இருக்கிற தமிழர்களுடைய படுகொலை நிறுத்தப்படும்னு நான் நம்புறேன்.
தனது உண்ணாவிரத அறப்போராட்டத்தை இங்கே இளைய thalapathy அவர்கள் நிறைவு செய்கிறார்.